Live video போடுறோம் பாருங்க. இன்னைக்கு குட்டிகள் நிலவரங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எட்டையபுரம் ஆட்டுச்சந்தை. ரெண்டு பொடி குட்டி வச்சிருக்காங்க, சூப்பர் குட்டியா, நல்ல குட்டியா இருக்கு பொடி குட்டி. எட்டையபுரம் கோவில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி எட்டையபுரம் ஆட்டுச்சந்தை தான் நிற்கிறாங்க. இன்னைக்கு ஆட்டுச்சந்தையில விலை நிலவரங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குட்டிகள்லாம் நிறைய வந்திருக்கு இன்னைக்கு, அதிகமான குட்டிகள் வரவிருக்கு. ஆஹ் குட்டிகளை பொறுத்து விலைகள் இருக்கு. பொட்டு குட்டிகளுக்கு எப்போதும் போல ரேட் அதிகமா தான் இருக்கு. எட்டையபுரம் கோவில்பட்டி எட்டையபுரம் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். குட்டிகள்லாம் வரத்து நல்லா வந்திருக்கு இன்னைக்கு, வரவெல்லாம் வந்திருக்கு. ஆஹ் எப்பவும் போல பொட்டு குட்டிகளுக்கு ரேட்டு வந்து அதிகமாக தான் போய்க்கு. அது ஃபுல்லாமே மயிலம்பாடி குட்டிகள், மூணு டு நாலு மாசம் மயிலம்பாடி குட்டிகள் எல்லாமே. சரி, தப்பா சொல்லிட்டேன், அஞ்சு டு ஆறு மாசம், அஞ்சுல இருந்து ஆறு மாசம் வரைக்கும் இருக்கும். எல்லாமே நல்ல ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டிகள் தான். குட்டிகள் நல்லா வந்திருக்கு, பொட்டு குட்டிகள் எல்லாமே வந்திருக்கு. ஆனா விலைகள் இன்னைக்கு பொட்டு குட்டிகள் வந்து கொஞ்சம் விலைகள் அதிகமா தான் இருக்கு. இன்னைக்கு பொட்டு குட்டிகள் அந்த விலைகள் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு. மயிலம்பாடி குருவையும் கிடக்கு, கிடாய்களும் கிடக்கு. மயிலம்பாடி குருவைகளும் கிடக்கு, கிடாய்களும் கிடக்கு. எட்டையபுரம் மாட்டுச்சந்தை, கோயில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டியில இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர்ல வந்து அப்ராக்சிமேட்டா எட்டையபுரம் மாட்டுச்சந்தை அமைந்திருக்கு. இன்னைக்கு அதான வீடியோ தான் பாத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு லைவ்ல விலைகள் எல்லாமே கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கு. குட்டிகளை பொறுத்து, தரத்துக்களை பொறுத்து குட்டிகளும் விலைகள் அதிகமாக தான் இருக்கு. இந்த ரெண்டு விளையாட்டை முட்டி நல்லா கன்னி குட்டியா வச்சிருக்காங்க. பிளஸ் ஆடு இருக்கு, ஆடோட குட்டி தான் ரெண்டு குட்டியும், ஆடு முட்டியும் சேர்ந்து வச்சிருக்காப்புல. எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சு, நல்லா வண்டியில ஏத்திக்கிட்டு இருக்காங்க. சேல்ஸ் ஆயிடுச்சு, வண்டியில ஏத்திக்கிட்டு இருக்காங்க. குட்டியெல்லாம் சூப்பர் சூப்பர் குட்டியெல்லாம் வந்திருக்குண்ணே. வாங்க சந்தைக்கு வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். வெயில் இல்லாதனால சந்தை கொஞ்சம் நல்லா வியாபாரங்கள் இருக்கும்.
பொட்டு குட்டி கடை கிடக்கு, நல்லா பொட்டு குட்டி கிடலாம், சூப்பர் பொட்டு குட்டிக்கலாம். ஹாய்ண்ணா ஹாய்ண்ணா. குட்டியெல்லாம் வந்திருக்கு, நல்லா வாசம் நிறைய குட்டிகள் வந்திருக்கு. நல்லா ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டு குட்டி எல்லா குட்டியிலுமே வந்திருக்கு. அதெல்லாம் கொடியாடு, கொடியாட்டு குட்டிகள், கொடியாடுகள், கொடியாடு, கொடியாட்டு குட்டிகள் எல்லாமே வந்திருக்கு. கொடியாடு, கொடியாட்டு குட்டிகள் வந்து கிடக்கு பாருங்க. இது ரெண்டு கொடியாட்டு குட்டி. நல்ல ஒரிஜினல் பொட்டுண்ணே பாருங்க, நல்ல சூப்பர் குட்டியா கிடக்கு. ஒரிஜினல் பொட்டு குட்டி, எட்டையாபுரம் ஒரிஜினல் பொட்டு குட்டி. ஜோடி பதினைஞ்சு ஐநூறு வரைக்கும் கொடுக்காப்புல. வந்தீங்கன்னா அனுசரிச்சு வாங்கிக்கலாம். நம்ம அண்ணாச்சி தான் கிடக்கு. எனக்கு கூட நீங்க கால் பண்ணா கூட அந்த குட்டியெல்லாம் எடுத்துக்கலாம். எல்லா குட்டியுமே மொத்தமா வேணா எடுத்துக்கலாம், உங்களோட விருப்பம். பாருங்க, நல்ல கலர் குட்டி. இந்த கலருக்கு நல்லா உங்களை வைக்கலாம். கலர் குட்டி, நல்ல கலர் குட்டி பாருங்க, நல்லா சூப்பர் கலர் குட்டியா வச்சிருக்காப்புல. ஆஹ் நல்ல ஒரிஜினல் பீரியடு குட்டியெல்லாம் சூப்பரா இருக்கு. நல்லா வளர்த்து பார்த்த ஒரிஜினல் பீரியடு. வந்தீங்கன்னா அனுசரிச்சு வாங்கிக்கலாம். குட்டியை அனுசரிச்சு முடிச்சுக்கலாம். வந்தீங்கன்னா அனுசரிச்சு அடிச்சுக்கலாம். நல்லா ஒரிஜினல் எட்டாயிரம் பீரியடு, எட்டாயிரம் பொட்டு குட்டி பாருங்க. கலரை பாருங்க, அதோட கால் கணக்கை பாருங்க. இதெல்லாம் நல்லா சூப்பர் குட்டியா இருக்கு. இந்த குட்டியெல்லாம் பாத்தீங்கன்னா கால் கணம் எல்லாமே நல்லா இருக்கு. நல்லா கால் நல்லா பருங்காலா இருக்கு. குட்டியெல்லாம் எந்த குறையும் சொல்ல முடியாது. சூப்பர் குட்டியெல்லாம் இருக்கு. நல்ல கலரு, கலருக்கு நீங்க வாங்கலாம். குட்டி கிடக்கு, வாங்க வந்து பாருங்க. பார்த்து என்ன ரேட்டுக்கு பிடிக்கலாம் முடிக்கலாம். ஏன்னா வந்தீங்கன்னா பா பார்த்து கொஞ்சம் அனுசரிச்சு ரேட்டை கவர் பண்ணி வாங்கிக்கலாம். எட்டையாபுரம் ஒரிஜினல் பொட்டு குட்டி தான். ஆஹ் சந்தைக்குள்ள போவோம். எட்டையாபுரம் ஆட்டுச்சந்தை.
கால் பண்ணுங்க. போன் வருது, லைவ் போட்டது பிறகு போன் கார்டு வருது. நட்டு குட்டி விலை முடியுது. மழைலாம் இல்லைண்ணே, மழைக்கான அறிகுறி ஒன்றும் தெரியலண்ணே, மழைகள் இல்லை. சந்தை நல்லா தான் இருக்கு, நல்லா பாருங்க. சந்தைலாம் நல்லா சூடா தான் இருக்கு. குட்டியெல்லாம் கிடக்கு, வாங்க. குட்டி கிடக்கு, ஆஹ் நல்ல குட்டியா கிடக்கு. நம்ம பிரதர் கூட ஒரு குட்டி வச்சிருக்காப்ல. ஜோடி பதிமூணு ஐநூறு தான் விட்டுருவோம் அப்படிங்காப்ல. நல்ல குட்டியா இருக்கு. நான் காமிச்சிருக்கேன். ஜோடி பதிமூணு ஐநூறு தான் விட்டுருவோம். கடைசி வரைக்கும் தீரல. கிடா குட்டிகள், புருவ குட்டிகள் எல்லாமே கிடையாது. எல்லாம் புருவ குட்டிகள், கிடா குட்டிகளா வந்து நல்ல குட்டிகளா வச்சிருக்காங்க. புருவ குட்டிகள், இது ஆடு, எட்டாயிரம் பொட்டு ஆடுன்னு சொல்லக்கூடிய எட்டாயிரம் பொட்டு ஆடு. சந்தை இன்னைக்கு நல்லா தான் இருக்கு. வாங்க, வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். அனுசரிச்சு குட்டிகள் வாங்கிக்கலாம்.
முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு சொல்லுவாப்புல அந்த அஞ்சு குட்டிக்கு. அஞ்சு குட்டி எனக்கு கொஞ்சம் கலர் கம்மி தான், கலர் மீடியமான கலர் தான். அஞ்சு குட்டிக்கு முப்பத்தி ஆறு சொல்லுவாரு. ஏழு முப்பத்தஞ்சுல முப்பத்தி ஆறு சொல்லுவாரு. ஏழு ரூபா கிரேட்டுக்கு சொல்லுவாரு. குட்டியெல்லாம் கிடக்கு, வாங்க வந்தீங்கன்னா அனுசரிச்சு வாங்கிக்கலாம். குட்டியெல்லாம் ஆடுகள் இதெல்லாம் நல்லா எட்டயபுரம் ஆடுகள் தான், நல்ல உயரமான ஆடுகளா இருக்கு. உயரமான நீட்டு போக்கான நல்ல நெட்டு போக்கான ஆடுகள் இதெல்லாம் சூப்பர் ஆடுகள் இதெல்லாம். வந்தீங்கன்னா நேரில் வந்தீங்கன்னா நல்ல கொஞ்சம் அனுசரிச்சு வாங்கிக்கலாம். யூடியூப் சேனல் வந்து கொஞ்சம் லைவ் போடுறதுனால கொஞ்சம் விலங்குகள் சித்திரவதை ப- செய்யப்படுகிறேன்னு சொல்லி இதாகி போச்சு. அதனாலதான் நான் கொஞ்சம் யூடியூப் லைவ் போடல. வந்தீங்கன்னா அனுசரிச்சு வாங்கிக்கலாம். குட்டிகள்லாம் கிடக்கு, நல்ல குட்டிகளா கிடக்கு. இந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணுங்கன்னா குட்டி கிடக்கு, வந்தீங்கன்னா எடுத்துக்கலாம். உங்க விருப்பம் எவ்வளவோ நீங்க அதை பார்த்து பார்த்து பேசி எடுத்துக்கலாம். விருப்பத்தோட பார்த்து பேசி எடுத்துக்கலாம்.
வாங்கல கொஞ்சம் கிராக்கி.
ஆஹ் நல்ல சூப்பர் குட்டிகளா சூப்பர் கடாயெல்லாம் கிடக்கு. மயிலம்பாடி சரியான கடா, ரெண்டு கடா சரியான கடா எனக்கு. மயிலம்பாடி ஒரு மயிலம்பாடி, இன்னொன்னு வந்து மயிலம்பாடி கிராஸுங்க. ரெண்டுமே நல்லா டாப் கடா தான், சூப்பர் கடை.
பாத்தீங்களா?
வந்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் வந்தீங்கன்னா அனுசரிச்சு குட்டிகள் ரேட்டுகள் பார்த்து வா வாங்கி வாங்கிக்கலாம்.
இருந்தா வாங்க.
வாங்கிடுவோம் குட்டி வேணுமா? கண்டிப்பா வேணுமா? இப்ப இளங்குட்டி நான் வாங்க மாட்டேன், அதுதான் கேட்க.
எல்லாம் நல்லா கொடியாட்டு குட்டிகள் எல்லாமே கிடக்கு. நல்லா கிடக்கலாம் கொடியாட்டு குட்டிகள்.
அதெல்லாம் வரமாட்டேன், குட்டியை ஏத்தி விடும். நம்ம வண்டியில ஏத்தி விடும்.
கால் பண்ணுங்கண்ணே, கால் பண்ணீங்கன்னே குட்டிகள் இன்னைக்கு வ- வந்திருக்கு. ஆனா ச- விலைகள் வந்து அதிகமா தான் இருக்கு. என் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வா- குட்டி யாரும் தேவைன்னா வாங்க, வந்தீங்கன்னா நேர்ல வந்து வாங்கிக்கலாம். நான் நண்பர்கள் ரெண்டு பேரும் யூடியூப் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ண ரெண்டு பேர், சப்ஸ்கிரைபர் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அண்ணங்க ரெண்டு பேரும் அவங்க குட்டி வாங்க தான் வந்திருக்காங்க இன்னைக்கு.
போன வாரம் வெள்ளிக்கிழமையே ஆச்சு. போயா.
மயிலம்பாடி.
போட்டதை கிடக்கா.
தெரியல என்ன காட்டுல மேஞ்ச குட்டியா இருக்கும்.
போட்டாங்க வாங்கலாம், வாங்கணும்.
நல்லா ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டி போட்டுப்பா. ஆள் இல்லை. சரி, நான் லைவ் முடிக்கிறேன். ஒரு கொஞ்சம் குட்டிகள் வாங்க வேண்டியது. லைவ் முடிச்சுட்டு உங்களுக்கு அடுத்து டீட்டெயிலாக உங்களுக்கு எடுத்து போடுவேன். லைவ் போடுறதுனால கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. குட்டிகள் வந்து சித்திரவதை செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
நாலு கிலோ தான் இருக்கும்.
சரி, நான் ரொம்ப நன்றி. ஃபாலோ பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி.
என்ன என்ன நியாயமா கேட்கணும்ல? அறுநூறு ரூபா கிலோ.